ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ட்ரெயினுக்கு நாம் போகும்போது லேட்டாக போயிட்டு அன்ரிசர்வேஷனில் டிக்கெட் புக் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏற்கனவே லேட்டாக போயிருக்கோம், இதில் லைனில் நின்று டிக்கெட் புக் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம லைனில் நின்று டிக்கெட் புக் பண்ணிட்டு வரதுக்குள்ளேயுமே நம்ம ட்ரெயின் நம்மளை விட்டுட்டே போயிடும். அதனால நம்ம ட்ரெயின் கரெக்ட் டைமிங்க்கு எப்படி போகிறது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதுக்கான லிங்கை மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். நம்ம ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்கு, அது மாதிரி என்ன டைமில் வரும் போல், எல்லா எவ்வளோ டிலேயாக வரும், எவ்வளோ சீக்கிரமாக வரும் போல் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க உங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்கள். ஆனால் நாம இன்னைக்கு பார்க்க போகிறது, ஒரு வேளை லேட்டாக போயிட்டோம் அப்படின்னா அன்ரிசர்வேஷனில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு லைனில் நிற்காம நம்மளே நம்ம மொபைலில் எப்படி டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அன்ரிசர்வேஷனில் நமக்கு டிக்கெட் புக் பண்ணதுக்கு நமக்கு தேவையான Application U T S அப்படின்ற கவர்மெண்டோட அஃபிஷியல் ஆப். அதற்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு U T S அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு Application வரும். அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ண உடனே அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும், இந்தியன் ரயில்வே அப்படின்ற மாதிரி. கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட நேம், அப்புறம் பாஸ்வேர்டு, என்ன ஜெண்டர் போல் ஒரு சில விஷயங்களை கேட்கும். அந்த எல்லா விஷயங்களையும் கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடி கிரியேட் ஆயிரும். இந்த ஐடியை யூஸ் பண்ணி தான் நாம் நம்ம டிக்கெட்டை புக் பண்ண போகிறோம். ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். அதில் புக் டிக்கெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனில் தான் நம்ம டிக்கெட் புக் பண்ண போகிறோம். நார்மல் டிக்கெட்டா, பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டா, ஒருவேளை சீசன் டிக்கெட்டா போல எல்லா விஷயங்களும் கேட்டிருக்காங்க. நார்மல் புக்கிங் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மொபைலில் ஜிபிஎஸ் ஆனில் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களால் உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சில ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஃப்ரம் டு அப்படின்னு ரெண்டு காமிப்பாங்க. அதில் எங்கேருந்து எங்கே போகிறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். நான் திருநெல்வேலி டு சென்னை அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். டன் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். இப்போ அந்த ஏரியாவுக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குது அப்படின்றத காமிப்பாங்க. உங்களுக்கு என்ன ட்ரெயின் நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ட்ரெயினை சூஸ் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் காமிப்பாங்க, என்ன கிளாஸ் அப்படின்ற மாதிரி. இதில் எந்த சேஞ்சும் நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களுக்கு சில்ட்ரன் யாரையாவது சேர்க்கணும் அப்படின்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு டிக்கெட் எவ்வளோ அப்படின்றத காமிக்கிறாங்க. கூட கீழே recharge wallet, other payment options போல ஒரு சில ஆப்ஷனை காமிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு பேமெண்ட் உங்கள் வாலெட்ல இருந்தது அப்படின்னா ரீசார்ஜ் வாலெட் அப்படின்றத கொடுங்க. வாலெட் அப்படின்றது வெளியே நமக்கு காமிக்கும், அதை நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ நம்ம அதர் பேமெண்ட் ஆப்ஷன் அப்படின்றத கொடுக்கலாம். கொடுத்துட்டு புக் டிக்கெட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன். ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தால் தான் உங்களால் டிக்கெட் புக் பண்ண முடியும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். புக் டிக்கெட் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் மெத்தடாக காமிக்கும். நீங்கள் நீங்கள் உங்களோட ஏடிஎம் அல்லது நெட் பேங்கை யூஸ் பண்ணி உங்களோட பேமெண்ட்டை பே பண்ணிக்கலாம். ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட Aadhaar card, voter I D, licence போல் ஏதாவது ஒரு விஷயம் வேணும். அதுக்கான நம்பரையும் அவங்க கேட்பாங்க. அதுக்கான நம்பரை நீங்கள் ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதனோட ஒரிஜினலை உங்களோட கையில் வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு டிக்கெட் செக்கிங் வரும்போது அதை கண்டிப்பாக காமிச்சாகணும். நீங்கள் தான் நீங்கள் தான் அந்த டிக்கெட் புக் பண்ணுறது, நீங்கள் தான் அப்படின்றத ஒரு ப்ரூஃப் வெரிஃபிகேஷனுக்காக. அதனால டிக்கெட் புக் பண்ணும்போது உங்களோட வெரிஃபிகேஷனுக்கு ஏதேனும் ஒன்றா வச்சுக்க மறந்துடாதீங்க. வாலெட் அப்படின்றத பற்றி அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜில் வாலெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும்னா ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா பேலன்ஸ் பார்த்துக்கலாம். எல்லா விஷயமே இதில் இருக்குது. நீங்கள் ரீசார்ஜ் அப்படின்றத கொடுத்து உங்களோட வாலெட்டுக்கு தேவையான பேலன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஃப்ரீ சார்ஜ் மூலமும் உங்களால் பே பண்ணிக்க முடியும். அதனால உங்கள்கிட்ட ஒரு வேளை ஃப்ரீ சார்ஜில் அமௌண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை ஃப்ரீ சார்ஜை யூஸ் பண்ணினாலும் உங்களால் பே பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி நீங்கள் லேட்டாக போனாலும் உங்களை டிக்கெட் புக் பண்ண ரொம்பவே வசதியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த இந்த Application ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீணா லைனில் நின்று இனி டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த Application உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வீடியோ யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.